Friends, இங்கே பாருங்கள், நிசா ஒன்று எடுத்துகிட்டு வர்றா. நேற்று ஷாப்பிங் பண்ணது Thanjavur இல். பாப்பாவுக்கும் தர்ணீஸுக்கும் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்தோம். மரத்தில் ஆன பொருட்கள் கடைக்கு போயிருந்தோமா, அங்கே
மரத்தில் ஆன பொருட்கள் கிடையாது. Thanjavur ன்னு எடுத்துக்கிட்டாலே வந்து கைவினை பொருள் தான்.
கைவினை பொருட்கள்.
தஞ்சாவூர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே உள்ள வெளியே வந்தாலும், வெளியே கோவிலுக்கு வெளியே வந்தாலும், கோவிலை விட்டு கொஞ்சம் தூரம் வந்தாலும் எல்லாமே வந்து மர பொம்மை, தலையாட்டி பொம்மை, அந்த மாதிரி நிறைய சிலையெல்லாம் இருக்கும்.
இது தியாவுக்கு. அதில் நீ தியாவுக்கு வாங்கினது இது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கான்னு சொல்லுங்கள். சின்ன பப்பாவா நீ? ஆ, அடிக்காத போ, இறங்கு பாப்பா, நான் ஒரு பாப்பா.
இதுலேயே நிறைய வந்து வெரைட்டி இருந்துச்சு. நாங்கள் வந்து இதுதான் வாங்கினோம்.
இது தர்ணீஸுக்கு, இது தர்ணீஸுக்கு.
இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இரு பாப்பா, உட்காரு பாப்பா,
இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். தியா வச்சுருக்கிறது ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
உட்காரு பாப்பா.
இதுக்கு மேலே வந்து two hundred, three hundred, four hundred, five hundred, தௌசண்ட்க்கு மேலேலாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்கு மட்டும்தான் வாங்கினோம்.
ஆ, அது அண்ணன் விட்டு பாப்பா. இங்கே பாருங்க. ஏய் ஏய்,
இப்படி வந்து ஆங்கிளில் வந்து தொங்க விட்டுட்டு குழந்தைங்களாம் சாப்பிடலை அப்படின்னா நிலாலாம் காட்டி சோறு ஊட்டுற மாதிரி இங்கே பாரு, ஏய் ஏய் அப்படி சாப்பிட வைக்கலாம்.
தர்ணீஸுக்கிட்ட கொடுத்துறாத.
அதை அதுக்காக வாங்கினோம்.
தியா, அவன் கிழக்கில் போய் ஆட்டிக்காமி, இங்கே ஆட்டிக்காமி. ரெண்டுமே சூப்பராக இருக்குது. இது நூறுரூவா, அது நூறுரூவா. ஆ ஓகே,
ம் இதில் வந்து நம்மளுக்கு கிச்சனுக்கு தேவையான பொருட்களும் மர இதில் நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு இந்த குங்குமச்சிமில்லாம் வந்து இப்போ அதுவும் மர இதில் நிறைய இது மர இதில் தான் வச்சுருந்தாங்க.
எல்லாமே இருக்கும்.
ஸோ நீங்களும் தஞ்சாவூர் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது Thanjavur இல் இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி மர இதெல்லாம் மர இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
வாங்கி ஒன்று ஒன்றா அனுப்ப சொல்கிறியா?
Okay, bye.
Dharnesh, உனக்கு பிடிச்சிருக்குல்லப்பா உன் பொம்மை? Very good. Okay, bye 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 bye.